திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது அகத்தியான் பள்ளி என்ற தலத்து திருமுறை. இது அகஸ்தியம் பள்ளி என்றும் இந்த தலம் அழைக்கப்படுகிறது. சோழ நாட்டு தென்கரை தலமாக இது திகழ்கிறது. சரி, வேதாரண்யத்திலிருந்து கோடிக்கரைக்கு போற பாதையில இது இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. நெடுஞ்சாலைத்துறையில பெயர் பலகையில அகஸ்தியர் கோயில் தான் எழுதப்பட்டிருக்கு. அகஸ்தியர் இறைவனுடைய திருமண கோலம் காண்பதற்கு தவம் செய்த தலம். அதோட அந்த பார்வதி தேவியாருக்கு இமயமலையில நடந்த திருமணத்தை இந்த தலத்திலிருந்து அவரால் தரிசிக்க முடிந்தது அப்படிங்கிறது. சுவாமியுடைய திருநாமம் அகத்தீஸ்வரர். அம்பாளுடைய திருநாமம் பாகம் பிரியாள், பாகம் பிரியா நாயகி, சௌந்தர நாயகி, மங்கை நாயகி என்பதெல்லாம். தீர்த்தம் அக்னி தீர்த்தமும் இருக்கு, அகத்திய தீர்த்தமும் இருக்கு. சரி, தல விருட்சம் வன்னி. அதற்கு அடுத்தால ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல் நமக்கு கிடைச்சிருக்கு. மற்றது யாரெல்லாம் பாடுனாங்களோ தெரியாது, நமக்கு கிடைக்கலை. கிடைச்சது அது மட்டும்தான். சுவாமி சன்னதியில உள்ள குளம் அக்கினி புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படுது. ராஜகோபுரம் 3 நிலைகளை உடையது. சுவாமி கிழக்கு நோக்கி இருக்கிறாரு, அம்பாள் தெற்கு நோக்கி இருக்கிறார். தலவிருட்சம் வன்னியோட அகத்தியும் சேர்த்து சொல்லப்படுது. அகத்தியருடைய திருவுருவமும் கோயில்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அம்பாள் கோயில் பக்கத்துல சுவாமியை பார்த்த மாதிரி அது இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த ஒரு பாண்டியன், அதாவது குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற மன்னனுக்கு இருந்த வியாதி இந்த வேதாரண்ய கோயில்ல உற்சவம் நடத்தி நீங்கப்பட்டது அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுது. இந்த தலத்தோட சேர்த்து சொல்லப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது பதிகத்தை பார்க்கலாம். முதலாவதாக பதிக வரலாறு.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருமறை காட்டுல இருந்து சிவிகை மேல ஏறி சிவன் அடியை முடியில் கொண்டு வணங்கி அடியவர் கூட்டம் எல்லாம் கடல் ஒலி போல அரகர முழக்கம் செய்யவும், மங்கள தூரியம் தழைக்கவும், மறை முழங்கவும், சங்க படகம் முதலிய வாத்தியங்கள்லாம் எங்கும் அந்த ஓசப்புறம் எல்லா பக்கமும் கேட்கும் மங்கள ஓசை. அப்புறம் மலர் மாறி பொழியவும், மங்கள வாழ்த்து இசைக்கவும், பூரண கும்பம் முதலியவை பொலியவும், அடியார் எதிர்கொள்ளவும் சென்று பல தலங்களை வணங்கி தென் திரை சூழ் கடல் கானல் திரு அகத்தியான் பள்ளியில அண்டர் பிரான் கழல் வணங்கி பாடிய அருந்தமிழ் மாமறை இந்த திருப்பதிகம் என்று வரலாறு கூறுகிறது. சரி, இப்போ முதல் பாடலை பார்க்கலாம். வாடிய வெண்தலை மாலை சூடி மயங்கிருள் நீடுயர் கொள்ளி விளக்குமாக நிவந்தெறி ஆடிய எம்பெருமான் அகத்தியான் பள்ளியை பாடிய சிந்தையினார்கட்கு இல்லையாம் பாவமே. இதை விட வேற என்ன வேணும்? குருநாதராக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பாடுங்க பாடுங்க பாடுங்கிறதான் சொல்றாரு. ஞானசம்பந்த பெருமானும் அதைத்தான் சொல்றாரு, நாவுக்கரசு பெருமானும் அதைத்தான் சொல்றாரு, சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதைத்தான் சொல்றாரு, நம்முடைய மணிவாசக பெருமானும் அதைத்தான் சொல்றாரு. இப்ப நம்ம ஞானிகள், நம்முடைய குருமார்கள் எல்லாரும், நம்முடைய நால்வர் பெருமக்கள் எல்லாரும் கண்டிப்பாக நாம் திருமுறைகளை பாட வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். சரி, இப்ப இந்த முதல் பாடல் என்ன சொல்லுது? வாடிய வெண்தலை, அதாவது வற்றிய தசையெல்லாம் வத்தி போன வெண்தலை, பிரம்மாவோடது. அந்த வெண்தலை மாலையை சூடி மயங்கிருள் இல்லையா, அப்படின்னா என்னது? செறிந்து இருள், ரொம்ப அடர்த்தியா செறிந்து இருக்கு. அதுல பெருகி உயரக்கூடிய தீக்கொல்லி விளக்காக உயர்ந்த இடுகாட்டு எரி அப்படின்னு சொல்றாங்க. எரி ஆடிய அப்படிங்கிறது வந்து அந்த தீயில ஆடுறது. சுவாமிக்கு என்ன, அவரே அக்னி சொரூபம் இல்லையா? அதனால அவர் ஏரியில நின்று ஆடுறாரு. அவருக்கு அதெல்லாம் ஒண்ணும், நமக்கு ஒரு சின்ன ஒரு சுடுத பொருளை வந்து நம்மளால குடிக்க முடியாது. நம்ம குடிக்கிற ஒரு நீராகாரம் வந்து அது எந்த ஆகாரமாவும் இருக்காது. ஒரு சுடுதல் கொஞ்சம் கூட இருந்தா கூட அந்த தம்ளார கூட நம்மளால பிடிக்க முடியாது. ஆனா நம்மை போன்ற மாயையாலான சரீரம் சுவாமிக்கு கிடையாது. அது அருள் திருமேனி. அதனால அவருக்கு அந்த நெருப்பெல்லாம் ஒண்ணுமே பண்ணாது. அவரே தீவண்ணர். அதனால அழகாக அப்படி ஆடுகின்றார், எரி ஆடுகின்றார். அந்த பெருமானுடைய அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய அகத்தியான் பள்ளியை மனம் ஒன்றி பாடணும். சும்மா ஏதோ பாடணுங்கிற கட்டாயத்துக்கு பாடாம மனம் ஒன்றி பாடணும். அப்படி பாடுனா என்ன கிடையாது, இல்லையாம் பாவம், அதாவது பாவம் இல்லை. சரியா? ஆமா, நிவந்த அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு வந்து உயர்ந்தன்னு அர்த்தம், வளர்ந்தன்னு அர்த்தம். எரி ஆடியன தீயில் ஆடி, அனல் ஆடி தீயாடி இல்லையா, அதெல்லாம் சொல்றோம்ல சுவாமி, அதெல்லாம் சுவாமியுடைய திருநாமங்கள் தான். சரி, ஆக அகத்தியான் பள்ளியை பாடினால் பாவம் இல்லை அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டும். சரி, இப்போது இரண்டாவது பாடல். துன்னம் கொண்ட உடையான் துதைந்த வெண்ணீட்டினான் மன்னும் கொன்றை மதமத்தம் சூடினான் மாநகர் அன்னந்தங்கும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியை உன்னம் செய்த மனத்தார்கள் தம் வினை ஓடுமே. முதல் பாடல்ல வாக்கோட பணி இல்லையா, முக்கரணங்களும் சுவாமிக்கு தான். அதுல யாரெல்லாம் பாடுதாங்களோ அவங்களுக்கு பாவம் இல்லைன்னு முதல் பாடல் சொல்லுது. ரெண்டாவது பாடல் உன்னம் செய்த மனத்தார்கள், உன்னம்னா தியானம் இல்லையா, அந்த அகத்தியான் பள்ளியை யாரெல்லாம் தியானிக்கின்றார்களோ நினைக்கின்றார்களோ அவங்களுடைய வினைகள்லாம் ஓடிருது அப்படின்னா என்னது, நீங்கிருது அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார். துண்ணம்னா தைத்தல், தைத்த உடையதான் சுவாமி அணிஞ்சிருக்காரு. அவரோட நிலைக்கு அவர் என்ன தங்கத்தினாலேயே அவர் உடையெல்லாம் அணியலாம், ஆனா அவர் தைத்த உடையத்தான் அணிஞ்சிருக்காரு, எளிமையானவர். அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்கு, வெண்மை செறிந்த திருநீற்றை பூசியிருக்கிறார். அப்புறம் கொன்றை ஊமத்தை மலர்களை சூடி, அது ரெண்டும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஊமத்தையெல்லாம் செலவே கிடையாது. கொன்றை பூலாம் நம்ம மார்க்கெட்டுக்கு போனா விலைக்கு கிடைக்காது. ஒரு மரத்தை வச்சு அந்த பூவை பறிச்சு சாமிக்கு கொண்டு நம்ம சேர்த்துறோம். ஊமத்தம் பூவை வீட்டை சுத்தி வளர்த்தோம்னா வீட்டுக்கு வெளியில வச்சுட்டாலும் போதும், அது பாட்டுக்கு பூத்து தள்ளும், பறிச்சு சுவாமிக்கு சாத்திர வேண்டிதான். அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கிறது அன்னங்கள்லாம் அன்னம் தங்குன்னு சொல்லி சொல்லி அன்னங்கள் வாழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அகத்தியான் பள்ளி என்று சொல்லி அதை நினைத்தால் நம் பாவங்கள் நீக்கணும். மனத்தோட பணி அவரை நினைக்கணும், அவர் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலத்தை நினைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. மூன்றாவது பாடல், உடுத்ததுவும் புலித்தோல் பலிதேர்ந்து உண்பதுவும் கடுத்து வந்த களல் காலன் தன்னையும் காலினால் அடுத்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் தொடுத்ததுவும் சரம் முப்புறம் துகளாகவே அப்படிங்கிறது பாடல். உடுத்தி இருக்கிறது புலித்தோல், உண்பது பலி ஏற்று திரிந்து, அடுத்து என்னது கொன்றது சினந்து வந்த இல்லையா, கடுத்து வந்தன்னு கொடுத்திருக்கு இல்லையா, கடுத்துன்னா கோபித்துன்னு அர்த்தம்.
அப்படி வந்த காலன் இல்லையா, அவனை வந்து காலால் அவனை வந்து உதைச்சார் இல்லையா, அதை சொல்லியிருக்கு. அதற்கு அடுத்தாற் போல கழலணிந்த காலனை காலினால், அடுத்தப்புறம் இதெல்லாம் செஞ்ச இந்த பராக்கிரமங்களை செய்த இறைவன் வாழ்வது எங்கேன்னு கேட்டா பொழில்கள் சூழ்ந்த அகத்தியான் பள்ளி இல்லையா. அடுத்தது ஒண்ணு வருது இல்லையா, அதனால அவர் எழுந்தருளி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அதுல வந்து சரம் தொடுத்தது துகளாகுமாறு திரிபுரங்களை முப்புறத்தையும் தூள் தூளாக்கிட்டார். அதையும் அழகா அவருடைய பராக்கிரமங்களை எல்லாம் என்ன, அந்த புலித்தோலை உடுத்தணும்னா முதல்ல புலியை உரிக்கணும் இல்லையா. அப்புறம் பலியேற்று உண்பது வந்து கபாலத்துலன்னா அவன் தலையை கிள்ளணும், அப்புறம் காலனை கொல்லணும். இது எல்லாமே பெரிய செயல்கள். முப்புறத்தை சம்ஹாரம் பண்ணது இல்லையா, திரிபுரத்தையும் அவர் அழிச்சார் இல்லையா, அதை சொல்லியிருக்கு. சரி, இனி நான்காவது பாடல். காய்ந்ததுவும் அன்று காமனை நெற்றி கண்ணினால், எப்படின்னா நெற்றி கண்ணால எரிச்சார் அவனை. பாய்ந்ததுவும் கழல் காலனை பண்ணின் நால்பறை ஆய்ந்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் ஏய்ந்ததுவும் இமவான் மகள் ஒரு பாகமே என்பது பாடல். அப்ப காய்ந்ததுன்னா நெற்றி கண்ணால் இல்லையா, சினந்தது காமனை முதல் வரி. ரெண்டாவது பாய்ந்து கொன்றது காலனை, கழல் அணிந்த காலனை. அடுத்து பண்களோடு ஆராய்ந்தது வேதங்களை. அதுக்கப்புறம் அவர் பண்ணோட தானே இசை பாடுறாரு சுவாமி, இந்த வேதத்தெல்லாம் பண்ணோட தான் பாடுறாரு. அவர் ஒரு பாகத்துல யாரை ஏற்றுக்கொண்டார் என்றால் இமவான் மகளை. அவர் அகத்தியான் பள்ளியில் எழுந்தருளி இருக்கின்றார். அப்ப நெற்றி கண்ணால் காய்ந்தது மன்மதனை, பாய்ந்தது யமனை, பண்ணினால் ஆய்ந்தது வேதத்தை, பொருந்தியது இமாச்சல குமாரி பாகத்தை அப்படின்னு புரிஞ்சுக்கிடும். சரி, இனி ஐந்தாம் பாடல்.
போர்த்ததுவும் கரியின் உரி புலித்தோல் உடை கூர்த்ததோர் வெண் மழுவேந்தி கோள் அரவம் அரைக்கு ஆர்த்ததுவும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளியான் பார்த்ததுவும் அரணம் படரெறி மூழ்கவே. சரி, போர்த்தது என்னது? யானை தோல், மேலாடை இல்லையா? இந்த துண்டெல்லாம் அப்படி போத்துவாங்க இல்லையா, அத மாதிரி சுவாமி வந்து யானை தோல் போத்திருக்காரு. உடுத்தது இந்த வேஷ்டி எல்லாம் உடுத்துவாங்கல்ல, அத மாதிரி சுவாமி கீழாடையாக உடுத்தியது புலித்தோல். அப்புறம் ஏந்தி இருப்பது கூர்மையான வெண்மழுவை. அறையில கட்டி இருக்கிறது என்னது? பாம்பு. கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றின்னு படிக்கிறோம் இல்லையா? சரி, அதுக்கு அடுத்தாற் போல பரந்த நெருப்புக்குள்ள மூழ்கும்படி பார்த்தது திரிபுரத்தை, முப்புறத்தை. அவர் யாரு? அகத்தியான் பள்ளியில இருக்கக்கூடிய பெருமான் என்று சொல்லியிருக்கு. மழுவை ஏந்தி அரைக்கு ஆர்த்ததும் அரவம் இல்லையா, இடுப்புல வந்து பாம்பை சுத்தி இருக்காரு. பார்த்ததும் படர்ந்த எரியில் அரணம் மூழ்க, இந்த மும்மதியில அப்படியே போயிட்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, உடை அப்படிங்கிறது புலித்தோலை குறிக்குது, ஆடை அப்படிங்கிறது யானை தோலை குறிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, அந்த பாடல். இனி அடுத்த பாடல். தெரிந்ததுவும் கனை ஒன்று முப்புறம் சென்று உடன் எரிந்ததுவும் முன் எழிலார் மலர் உறைவான் தலை அறிந்ததுவும் பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் புரிந்ததுவும் உமையாள் ஓர் பாகம் புனைதலே இல்லையா அப்படிங்கிறது வருது. தெரிந்தது, தெரிவு செய்தது, அதாவது ஆராய்ந்தது. கணை அதாவது பானம். கணை ஒன்று அப்படின்னா ஒன்னே ஒன்ன வச்சு முப்புறத்தையே எரிச்சாச்சு. அதுக்கப்புறம் முற்காலத்துல அறிந்தது அழகிய தாமரை மலர் மேல் உறையக்கூடிய பிரம்மனோட தலையை. அப்புறம் ஒரு பாகமாக புனைந்தது அம்பாள. அவர் பொழில்கள் சூழ்ந்த அகத்தியான் பள்ளி இறைவனாவார் என்று சொல்லப்படுகிறது. சரி, அப்போ புரிந்தது அப்படின்னா விரும்பி கொண்டது யார? அம்பாள ஒரு பாகத்துல புனைவதை. சரி, அம்பாள் வந்து சுவாமியோட ஒரு பாகத்துல இருக்கிறதுனாலதான் உயிர்களுக்கு அழகே வந்துதான். அவளால் வந்த ஆக்கம் இவ்வாழ்க்கையெல்லாம் என்று சித்தியாரிலே நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் அழகா சொல்லியிருப்பார்.
சரி, அப்ப அழகான இந்த மாதிரி பொழில்கள் சூழ்ந்த அகத்தியான் பள்ளி இறைவன் இங்க நமக்காக அந்த முப்புறத்தை சம்ஹாரம் செய்திருக்கிறார். அம்மையை ஒரு பாகத்தில் வைத்திருக்கிறார். பிரம்மனது தலையை அறிந்திருக்கிறார். அந்த ஒரே கணையால முப்புறத்தையும் எரித்திருக்கிறார் போன்ற செய்திகள் எல்லாம் இதிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. இனி ஏழாவது பாடல். ஓதி எல்லாம் உலகுக்கோர் ஒன்பொருளாகி மெய்ச்சோதி என்று தொழுவார் அவர் துயர் தீர்த்திடும் ஆதி எங்கள் பெருமான் அகத்தியான் பள்ளியை நீதியால் தொழுவார் அவர் வினை நீங்குமே அப்படிங்கிறது பாடல். தொழுதல் அப்படிங்கிறது காயத்தோட தொழில். அப்ப நம்ம வந்து ஒரு முதல் பாடல் வாக்கு அப்படின்னு பார்த்தோம், ரெண்டாவது பாடல் மனம்னு பார்த்தோம், ஏழாவது பாடல் வந்து காயம். ஆக முக்கரணங்களால் வழிபடுறதுக்கு நமக்கு அறிவுறுத்துகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஓதி இல்லையா அப்படின்னா அந்த வேதங்களை எல்லாம் ஓதுபவர். ஓதி எல்லாம் இருக்கிறத எல்லாம் ஓதி அப்படின்னு எடுத்துக்கிட்டு வேதங்களை எல்லாம் ஓதி அருளியவரே அப்படிங்கிற விழிச்சொல்லா எடுத்துக்கிடணும். உலகுக்கோர் ஒன்பொருளாகி அப்படின்னா உலகங்களுக்கெல்லாம் ஒப்பற்ற ஒளிப்பொருளாக இருக்கிற மெய்ச்சோதி இல்லையா, உண்மை ஒளி, மற்ற ஒளிய மாதிரி இல்லாம இது உண்மை மெய்யான ஜோதி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொல்லி யார் தொழுகின்றார்களோ இல்லையா, மெய் ஜோதின்னு சொல்லி யார் தொழுகின்றார்களோ அவங்களுடைய துயர்களை எல்லாம் தீர்த்திடும் ஆதி அப்படின்னு சுவாமியை பத்தி சொல்றாரு. அப்போ என்ன செய்யணும்? தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உண தொழிலே இல்லையா. எல்லா ஞானிகளுக்கும் ஒத்த கருத்து தான். அதுக்கு அடுத்தால நீதி அப்படின்னா முறைப்படி தொழணும். முறைப்படி தொழுதால் வினை நீங்கும். அப்ப முறையாக பாடினால் பாவம் இல்லை, முறையாக தியானித்தால் வினை ஓடும், முறையால் தொழுதால் வினை நீங்கும். இதை விட வேற யாரு நமக்கு வழிகாட்ட முடியும்? நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அழகா வழிகாட்டியிருக்காரு. சரி, இனி எட்டாவது பாடல். செருத்ததுவும் தக்கன் வேள்வியை திருந்தார்புரம் ஒருத்ததுவும் ஒளிமாமலர் உறைவான் சிரம் அறுத்ததுவும் பொழில்கள் சூழ் அகத்தியான் பள்ளியான் இருத்ததுவும் அரக்கன் தன் தோள்கள் இருபது அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. செருத்தது தக்கன் யாக, செருத்தல்னா கோபித்தல், அழித்தல், ஒருத்தல் இல்லையா அப்படின்னு வச்சுக்கிடலாம்.
அப்போ சினந்து அழித்தது யாரு? தக்கனோட வேள்வி, சுவாமியை மதிக்காம செஞ்ச வேள்வி. ஒருத்தல்னா கடிதல், வருத்துதல் இல்லையா அப்படின்னு பாக்குறோம். அது எதை? திரிபுரத்து அசுரர்களை, அந்த பகைவர்கள் இல்லையா, அதனால அதை எரிச்சாச்சு. அப்புறம் அறுத்தது ஒளி பொருந்திய சிறந்த தாமரை மலர் மேல் இருக்கக்கூடிய பிரம்மனோட தலைய நமக்கு தெரிஞ்சது. நானே பிரம்மம்னு சொன்ன வாய் இருந்த தலைய சுவாமி உயிரால் அறிந்தார் அப்படின்ட்டு. அப்புறம் நெறிய செய்தது ராவணனோட 20 தோள்களையும் இல்லையா. ஆக இத்தனை பராக்கிரமத்தை செய்த அந்த பெருமான் அகத்தியான் பள்ளி இறைவன் என்று நமக்கு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். திருந்தார் அப்படின்னா பகைவர்னு அர்த்தம். திருந்தார்புரம்னு கொடுத்துருக்கல பகைவர்கள், திரிபுராதிகள். திருந்தியவர் வந்து நண்பர், திருந்தாதவர் வந்து பகைவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இனி 9வது பாடல். சிரமும் நல்ல மத மத்தமும் திகழ் கொன்றையும் அறவும் மல்கும் சடையான் அகத்தியான் பள்ளியை பிரம்மனோடு திருமாலும் தேடிய பெற்றிமை பரவ வல்லார் அவர் தங்கள் மேல் வினை பாருமே அப்படின்னு சொல்றார். தலைமாலையையும் மதீனா சந்திரன் இல்லையா, சிரம்ங்கிறது தலைமாலை. அப்ப தலைமாலையையும் சந்திரனையும் ஊமத்த மலரையும் கொன்றை மலரையும் பாம்பையும் அணிந்த ஜடையை உடைய அகத்தியான் பள்ளியில இருக்கக்கூடிய பெருமானை இவங்க ரெண்டு பேரும் பிரம்மனும் திருமாலும் தேடி காண முடியாத தன்மையை கூறி யாரெல்லாம் பரவ வல்லார்னா பாடி வழிபடுறது, அது வாக்குப்படி. அப்படி வழிபடுகின்றார்களோ அவங்களுடைய மேல் வரும் வினை அழியும் இல்லையா. அவங்களுடைய ஆகாமிய வினைகள்லாம் என்ன செஞ்சிருமா, மேல் வினையே வராது அப்படின்னு அழகா சொல்றார். சரி, மத்தம் அப்படிங்கிறது ஊமத்தம் பூவை குறிக்குது, பெற்றிமைங்கிறது தன்மையை காட்டுது, பாரும்னா ஓடுன்னு அர்த்தம். வினை ஓடுங்கிறது அங்க ஓடும்னே கொடுத்திருந்தாரு, இங்க பாரும்னு கொடுத்திருக்காரு. சரியா? இனி அடுத்த பாடல். செந்துவர் ஆடையினாரும் வெற்று அறையே திரி புந்தியலார்களும் பேசும் பேச்சவை பொய்மொழி அந்தணன் எங்கள் பிரான் அகத்தியான் பள்ளியை சிந்திமின் உம் வினையானவை சிதைந்து ஓடுமே, மீண்டும் வினை ஓடும் என்று சொல்லுகிறார். சிந்திச்சா, சுவாமியை சிந்திச்சா. இப்ப இந்த பாடல்ல பரவ வல்லார் அப்படின்னு சொன்னதுனால 9வது பாட்டுல வாக்கோட பணி சொல்லப்பட்டது. இப்ப இதுல சிந்திக்க சொன்னதுனால மனம். சிந்திப்பார் அவர் சிந்தை உள்ளானை இல்லையா? நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருந்தா நம்ம சிந்தையை விட்டு சுவாமி எங்கேயும் போக மாட்டார். சரி, சிவந்த துவராடை அணிந்து கொண்டு ஆடை இல்லாமல் வெற்றுடலோடு திரியக்கூடிய சமணர்கள், அப்புறம் அந்த சிவந்த துவராடை அணிந்த பௌத்தர்கள் பேசும் பேச்சுக்கள்லாம் பொய் மொழிகள், அவற்றையெல்லாம் விட்டு அழகான கருணையாளனும் அந்தணன் வருது இல்லையா? அதுக்கப்புறம் எங்கள் தலைவனும், பிரான்னா தலைவன் அர்த்தம், ஆகிய அகத்தியான் பள்ளியை சேர்ந்த பெருமானை சிந்தித்தால் வினைகள் சிதையும், அதுக்கப்புறம் ஓடிடும். அப்ப வினை நீங்குது அப்படிங்கிறது நமக்கு சொல்ல, அப்படின்னா துன்பம் குறையும்னு அர்த்தம். செந்துவர் ஆடைங்கிறது செங்காவி துணி இல்லையா? அதான் துவர் ஆடைன்னு சொன்னோம். சரி, பேசும் பேச்சு அப்படிங்கிறது இந்த பரசமய கோள்கள் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள். சரி, சிந்திக்கணும்னு சொன்னது தியானம் செய்யணும் இல்லையா? அவரை தியானிக்க தியானிக்க நம்மளுடைய வினைகள் எல்லாம் நீங்கும். இப்ப நிறைவு பாடல். ஞாலம் மல்கும் தமிழ் ஞான சம்பந்தன் மாமையில் ஆளும் சோலை புடைசூழ் அகத்தியான் பள்ளியுள் சூல நல்ல படையான் அடிதொழுது ஏத்திய மாலை வல்லார் அவர் தங்கள் மேல் வினை மாயுமே இல்லையா? அந்த பதிகத்தை யாரெல்லாம் பாடி வழிபாடு செய்கிறோம். இப்ப முதல்ல மனசுல நினைக்கணும் பாடணும்ட்டு, அப்புறம் வாயால பாடணும். பாடும்போது சும்மா பாடக்கூடாது, கை கூப்பி தொழணும். அப்ப மனம் வாக்கு காயங்கிற முக்காரணமும் அதுல இருக்கும் பதிக பாராயணம் பண்ணும்போது. அப்படி செஞ்சாச்சு அப்படின்னா நமக்கு என்ன நன்மைன்னு சொல்றாரு. உலகம் முழுதும் அதான் ஞாலம் மல்கும் சொல்லி சில உலகம் பூராவும் பரவிய புகழை உடைய ஞான சம்பந்தர் சிறந்த மயில்கள் ஆடக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அகத்தியான் பள்ளியில் இருக்கக்கூடிய சூலப்படையானின் திருவடிகளை தொழுது போற்றி பாடிய இந்த தமிழ் மாலையை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவங்க மேல் வரும் வினைகள் மாயும். அது ஆகாமிய கர்மம், அந்த மேல் வினைங்கிறதே வராது. அவங்க பக்குவ ஆன்மாவா ஆனோடனே அவங்க வினை செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஆணித்தரமா எடுத்து சொல்லியிருக்காரு. சரியாக இந்த பதிகத்தை ஓதி நம்மளுடைய வினைகளை எல்லாம் முக்கரணங்களாலும் ஒன்றி ஒன்றி இருக்கணுங்கிறத நமக்கு வலியுறுத்தி இருக்காரு. அதனால ஒன்றி இருந்து நினைக்கணும், ஒன்றி இருந்து பாடணும், ஒன்றி இருந்து தொழணும். அப்படி செஞ்சா நம்முடைய வினைகள் எல்லாம் ஓடும், சிதையும், பாரும் இல்லையா, எல்லாமே சொல்லியிருக்கார். மாயும் எல்லாம் சொல்லியிருக்கார். அவர் சொன்னதை பின்பற்றி நாம் உய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இதுகாரம் இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றியை கூறி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.